This video sponsor by Buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸோடு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். வட இந்தியாவை சேர்ந்த விவசாயி ஒருவர் மூணு கோடி மதிப்புள்ள ஆடம்பரமான கார் ஒன்றை வாங்கியுள்ளது பலரையும் வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது. ஒருவர் வைத்திருக்கும் காரை வைத்துதான் அவர் எந்த அளவுக்கு பண பலம் படைத்தவர் என்பதை சமூகம் தீர்மானிக்கிறது. நானோ கார் வாங்கவே வழியில்லாமல் தவிக்கும் மக்கள் இந்தியாவில் இன்னும் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். மூன்று வேளை உணவு என்பது கூட பலருக்கு இன்று கூட கனவாகவே இருக்கிறது. அப்படியான காலத்தில் விவசாயி ஒருவர் மூன்று கோடி ரூபாய் செலவழித்து ஆடம்பரமான கார் வாங்கி இருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த சம்பவம் இந்தியாவில்தான் நடந்திருக்கிறது. மெர்சிடிஸ் பென்ஸ் ஜி வேகன் என்பது கார் அல்ல, அது ஆடம்பரமான உலகத்திற்கான அடையாளம். அப்படிதான் இந்த சமூகம் பார்க்கிறது. மெர்சிடிஸ் பென்ஸ் ஜி வேகன் காருக்கு ஜி கிளாஸ் என்று இன்னொரு பெயர் கூட இருக்கிறது. உலகில் உள்ள பல கார்ப்பரேட் முதலாளிகள் பண்ணை வீட்டை அலங்கரிக்கும் இந்த உயர் ரக வாகனத்தை தான் ஒரு விவசாயி விலைபேசி வாங்கியிருக்கிறார். தலையில் வடநாட்டுக்காரருக்கானே உரிய முண்டாசு கட்டியவர் மெர்சிடிஸ் ஷோ ரூமுக்குள் வேட்டி கட்டிக் கொண்டு வந்து நடவடி வண்டியை சோதனை செய்யும் காட்சி இன்ஸ்டாகிராமில் வைரலாகி இருக்கிறது. இந்த விவசாயி எப்படி இந்த அளவுக்கு பணத்தை சம்பாதித்தார்? அந்த அளவுக்கு விவசாயத்தில் பணம் கிடைக்கும் அளவுக்கு இவர் பெரிய பணக்காரரா என்று பலரும் ஆராயத் தொடங்கினர். அப்பொழுதுதான் அதற்குள் ஒரு உணர்ச்சிகரமான கதை இருப்பதை பலரும் உணர்ந்தனர். தன்னை படித்து ஆளாக்கி பெரிய அளவில் உட்கார வைத்த தந்தைக்கு நன்றி கடனாக அவரது மகன் வாங்கி கொடுத்துள்ளார். கையில் தங்க பிரேஸ்லெட், விரல்களில் மோதிரம் என இந்த விவசாயி பார்க்கவே கம்பீரமாக இருக்கிறார். கூடவே அவரது மனைவியும் கார் வாங்க வந்துள்ளார். ஷோரூமுக்குள் கற்பூரம் கொளுத்தி வாகனத்திற்கு ஒரு படையலை போடுகிறார் தாய். அதன் பின் அந்த விவசாயி தந்தை அதை கம்பீரமாக ஓட்டி செல்கிறார். அவரது மகன்கள் இருவர் உட்பட பலரது முகத்தில் ஒரு நூற்றாண்டு மகிழ்ச்சி வெளியிடப்படுவதை அந்த வீடியோவில் காண முடிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.